மாவட்ட செயலாளர் ஊருக்கு போனால் அப்படி அழகாக ரசித்தாங்க அப்படிங்க. அப்படி இடையில தூக்கம் வந்தால் கூட சேர்ல தூங்க, எந்திரிச்சு போகாதீங்க. நல்ல ஒரு எப்படி அருமையாக ரசிக்கிறாங்க இருங்க. நேற்று ஆரம்பித்து மொதல் பாட்டு தான் பாடினேன். ஒருத்தன் முன்னாடி ஏறி விழுந்தான். இந்த 100 ரூபா அன்பளிப்பு அப்படின்னா. பேரை சொல்லவா? சொல்லாத சொல்லாத, இறங்கிட்டான். திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு, அதே ஆள் இங்கிட்டு இருந்து வந்துட்டான். அதே ஆள் தான், வேற ஆள் வரல. இப்படி வந்தான். இந்த 100 பேர் வேணாம். பட்டிமன்றம் முடிக்க போகும்போது இங்கிட்டிருந்து அதே ஆள் வந்தான், 50 ரூபா கொடுத்தான். மொத்தம் அவன் கொடுத்தது 250. பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. போகலை ஏடான்னு கேட்டேன். போதை இல்லை, எல்லா காசையும் கொடுத்து விட்டேன். என் பொண்டாட்டி திட்டுவா, தந்துரு திருப்பி தா அப்படின்னா. நான் என்னடா பண்ணா, 10 ரூபா எடுத்துட்டு 240 கொடுத்து கிங்கிலீஷுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா. அவன் ஒரு கணக்கில் இருந்திருக்கான். இது தெரியாமல் என் காசு தான் நான் பையில் வச்சுக்கிட்டு இருக்கேன். மஞ்சள் சொல்கிறான், அப்போ மாமா எனக்கு 125 உனக்கு 125, எங்கடா பங்கு பிரிக்கிறது? அவன் வாங்கிட்டு போட்டான் எல்லாத்தையும். வாழ்க்கையில் அவ்வளவு சிக்கலில் தான் வாழ வேண்டியது இருக்குது. அது இந்த நோட்டு செல்லாமல் போச்சுல. அப்போ எல்லாரும் போய் பழைய பணத்தை கொடுத்து புது பணத்தை பேங்கில் தான் மாற்றணும். எங்கள் ஊர் இந்தியன் பேங்கில் நான் காலையில் 10 மணிக்கெல்லாம் போய் லைனில் நிற்கிறேன். 10 மணிக்கே 50 பேர் நிற்கிறான். நான் தான் 51வது ஆள். மணி 11 ஆச்சு, கூட்டமே குறையலை. 12 ஆச்சு, 1 ஆச்சு, 2 ஆச்சு, 3 ஆச்சு, கூட்டமே குறையலை. ஒருத்த மட்டும் பேக்கோட போகிறான், திருப்பி பேக்கோட வாரான். அவனை கேட்டேன், டே பணம் எடுக்கிறாங்களா எடுக்கலையாடா, மாத்துறாங்களா மாத்தலையாடா, கூட்டமே குறையலைன்னு. அவன் மண்ணவாரி தூத்திக்கிட்டே சொன்னான், எவனும் எடுக்க மாட்டான்டான்னா. யான்னு கேட்டேன், நான் தாண்டா பேங்க் மேனேஜர், என்னைய உள்ள விடாம இங்கே போட்டு அடைச்சிக்கிட்டு கிடக்கிறேன், நானும் போயிட்டு போயிட்டு வர்றேன், போயிட்டு போயிட்டு வர்றேன். பணத்தை மாற்றும் போது எல்லாம் எங்கள் தேவகோட்டையில் பணத்தை மாற்றும் போது எல்லாரும் வெயிலில் நிற்கிறாங்க. ஒரு ஐயா என்ன பண்ணாரு, ஒரு ட்ரம் நிறையா தண்ணி வச்சார். வர்றவன் போகிறவெல்லாம் குடிச்சிட்டு போட்டோம். போய் பார்க்குறேன் 5 ரூபா டம்ளருக்கு 150 ரூபாய்க்கு செயின் வாங்கி தொங்க போட்டிருக்காரு. ஏன் சார் கேட்டேன், குடிச்சு குடிச்சு டம்ளரை கொண்டு போயிடுறாங்க சார், அவங்க ஒரு கணக்கில் கொண்டு போயிடுவாங்க இவ்வளோ இருக்கு. இன்னும் இந்த டம்ளர் எங்கேயும் போகாது, இந்த செயின் எங்கேயும் போகாதுன்னு என்கிட்ட பேசிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்குறாரு. ட்ரம்மை எவனோ நகட்டிக்கிட்டு போயிட்டான். ஏன்னா அசந்தா நகட்டுறதுக்கு ஆள் நிறைய பேர் இருக்கான். வாழ்க்கை அப்படி இருக்கு. பணத்தை தேடி ஓடுறோம், ஒரு கூட்டம் உறவை தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதில் உறவுகள் தான், சொந்த பந்தம் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ். என்ன பாட்டுறா வாச்சா? மாசி மாதம் ஆளான ஒன்று. எது ரஜினி பாட்டு இல்லை, அது உள்ள அர்த்தம் என்னன்னு தெரியும் எனக்கு. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் மிக சிறந்த இசைக்கலைஞர். அது எதை நினச்சி சிரிக்குதோ? இந்த ராத்திரியில் வெங்காண்டா இங்கே கூவுறாங்க.
இப்படி சின்ன பிள்ளையில சிரிச்சிருந்தா நாங்கள் எப்படி அங்கே இருந்திருப்போம். சிரிக்காமல் உம்முன்னு இருந்ததுனால தான் இப்போ எல்லாரையும் சிரிக்க வைக்கிற நிலைமையில் நாங்கள் இருக்கோம். அருமை தம்பி உமாநாத் அவர்கள் ஏஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விடலை, கேட்டிலே உட்கார்ந்துருந்தான் 7 வருஷமா. விடுங்க சார் பார்த்துட்டு வரேன் இப்போ அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் லட்சுமணன் சுருதியில் 3 வருஷம் விடலை. கடைசியில் திண்டுக்கல் அங்கு இங்கு எங்கும் போனான், விடலை. இங்கு தான் வந்து வாச்சிக்கிட்டு இருக்காப்புல. பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர். அக்காடுங்கிறது ஒரு 140 ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். மூடி சுற்றுனதுனால தம்பி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. நல்ல பையன், அருமையான பையன். நாட்டுக்கோழி விரும்பி சாப்பிடுவாப்புல. நம்மளாம் நாட்டுக்கோழி எப்படி சாப்பிடுவோம்? நல்ல வெடக்கோழியாக அடித்து சாப்பிடுவோம். ஒரு முட்டை வச்ச கோழியாக அடித்து சாப்பிடுவோம். நல்ல சேவலை அடித்து சாப்பிடுவோம். தம்பி அடக்கோழியாக அடித்து சாப்பிடுவான். ஏன்டா கேட்குறேன், அதுதான் ஓடாமல் இருக்கும், அப்படியே பிடிச்சி அப்படியே அமுக்கிடலாம் அப்படின்றான். அப்படி நல்ல எண்ணம் படைத்த பையன் இட்லி விரும்பி சாப்பிடுவாப்புல. நம்மளுக்கு ரிதம்பேட் இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேட் இசைப்பதிலே தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்கள் நினைக்கலாம் காசு வாங்குறதுக்காக டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும். உண்மையிலே அவர் டாக்டர் பட்டம் பெற்றவர். 2 நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து. ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியதை 2 இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்னன்னே? மோகன் ஆடியோஸ். 5-6 பேர் உட்காந்துருக்கல. யார் ஆப்ரேட்டர்? ஓ, யாரா ஒரு ஆள் கரெக்டாக. கல்யாணம் ஆயிடுச்சானே? ஆயுமா சிரிக்கிறீங்க, பரவாயில்ல, ரைட், ஓகே, சந்தோஷமாக இருங்க. வீட்டை விட்டு வந்துட்டீங்களா, இது சிரிக்க வேண்டியதானே. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களுடைய வளர்ச்சியிலே மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கக்கூடிய நாமக்கல் கிங் 24x7 தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் 4-3 சேனல் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, நாங்கள் எப்பொழுது திருச்செங்கோடு வந்தாலும் எங்களை அன்போடு வரவேற்று எங்களுக்கான ரூமே கிடைக்காட்டினாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார். அப்படி எங்களை அரவணைத்து வரக்கூடிய சோலா புக் ஹவுஸ் ராதா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, உங்களோடு முன்னுரையில் நான் எதுவுமே சொல்லலை, தலைப்பு சம்மந்தமாக எதுவும் சொல்லலை. இந்த பயலுக பூரா சின்ன பயலுகெல்லாம் கொஞ்சம் சோகமாக உட்காந்துருக்கானுங்க. நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணுமேனு வைத்தறிச்சல்ல உட்காந்துருக்கானுங்க. இவங்களை மட்டும் திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்க, பையை தூக்கி தோளில் போட்டு சாவு வீட்டுக்கு போன மாதிரியே போவாங்க. இந்த 1.5 வருஷம் கொரோனாவில் பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க.
நான்லாம் 300 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு போய் நின்னேன். வந்தவனில் 2 பேர் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரோ சாவறான், அந்த வாத்தியார்லாம் சாவல உலக இருக்கும் அப்படிங்கிறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், வாத்தியார் போகல எப்படி ஹெட்மாஸ்டர் போயிருப்பார், வயசான ஒரு டிக்கெட் வாங்கியிருப்பார் அப்படிங்கிறான். அப்படி ஒரு விதமான வாழ்க்கை சூழலிலிருந்து இப்போ தான் மீண்டு, கொரோனாவிலிருந்து மீண்டு மக்களோடு மக்களாக பழகிக்கொண்டு திருவிழாக்களை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம்.